வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கட்லெட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த கட்லெட் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பேக்கரியில் ஒரு சில டீ கடையிலலாம் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக கட்லெட் வந்து செய்து கொடுப்பாங்க. அதே மாதிரி டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கட்லெட் செய்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா சோளம். இது வந்து நார்மல் சோளம் தான். நீங்கள் வந்து ஸ்வீட் கார்ன் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த சோளம் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சாப்பிட்றதுக்காக வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதில் இப்போ உங்களுக்கு கட்லெட் செய்து காமிக்கிறேன். வேக வச்சு எடுத்தாலும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சை சோளம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ப்ரெட் க்ரம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கடைகளில் பத்து ரூபா ரஸ் பேக்கெட் இருக்கும், அதில் ரெண்டு பேக்கெட் வாங்கி இதில் வந்து நம்ம மிக்சியில் போட்டு ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் ரெண்டு பேக்கெட் வந்து இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா அதே மிக்சி ஜாரில் இந்த சோளம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் ஒரு நாலு சுற்று சுற்றணும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து கொர கொரன்னு அரைஞ்சி வரும். ரொம்ப மைய அரைக்காமல் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு கொர கொரன்னு இருக்கும். அந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம அரைச்சி எடுத்த அந்த சோளம் சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய சைஸ் கேரட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருக்கி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருந்தது, அதுதான் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா சீக்கிரம் வேகும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். தோல்லாம் உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நம்ம நல்லா மசிச்சுட்டு இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக பச்சை பட்டாணி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த காஞ்ச பச்சை பட்டாணியை ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு உருளைக்கிழங்கு கூடவே வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ப்ரெட் க்ரம்ஸில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கூடவே ஜீரகத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் உரலில் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பொடியாக வச்சுருந்தாலும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரம் இன்னும் ஜாஸ்தி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துக்கிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம்.
சோளம் வேக வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தீங்க அப்படின்னாக்கா உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. கூட நீங்கள் விருப்பப்பட்டாக்கா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வேணும் அப்படின்னாக்கா கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்தாலும் டேஸ்ட் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த கேரட்டில் வெங்காயத்தில் இருக்கிற அந்த தண்ணியிலே நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். தண்ணி ஒரு பொட்டு கூட சேர்க்காம நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு கட்லெட் பார்த்திங்கன்னா எந்த சைஸ்க்கு வேணும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். கடைகளில் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் தட்டி வச்சுருப்பாங்க. ஒன்று இருபது ரூபா அந்த மாதிரிலாம் ரேட் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியும் தட்டிக்கலாம். அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸ்லேயும் நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் தட்டி வச்சுருந்தேன். இப்போ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் இருக்கிற மாதிரியே தான் இந்த இந்த கட்லெட்டுடைய டேஸ்ட் இருக்கும். ஆனால் அவங்க வந்து அவனில் வந்து வேக வச்சு எடுப்பாங்க. ஈவனாக வந்து எல்லா சைடுமே வெந்திருக்கும். நம்ம இப்போ வந்து தோசைக்கல்லில் போட்டு எடு வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம கட்லெட் வந்து ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி தண்ணி மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கையில் நம்ம இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து வேறு ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ப்ரெட் க்ரம்ஸில் பாதி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் போக போக மீதி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கையால் ஃப்ளாட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கட்லெட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கார்ன்ஃப்ளவரில் சேர்த்துட்டு டக்குன்னு போட்ட உடனே எடுத்துருங்க. இந்த மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்துகிட்டு அந்த ப்ரெட் க்ரம்ஸில் இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் போடுற மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி போட்டு உடனே எடுத்துடணும். ரொம்ப நேரம் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அதில் தண்ணியில் ஊறினா ஊறிச்சுன்னா உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் எல்லா பக்கமும் நல்லா அந்த மாதிரி இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு புரட்டி எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் நான் ஒரு தோசைக்கல் வச்சுக்கிறேன். நீங்கள் தோசைக்கலுக்கு பதிலாக வானல் கூட வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டு நீங்கள் அதில் கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். எனக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம் அப்படின்னு தோணுது, அதனால் நான் வந்து தோசைக்கல் வச்சுக்கிறேன். தோசைக்கல் வச்சுட்டு நான் ஒரு டீஸ்பூன் அந்த மாதிரி எண்ணெய் அதிலே நான் எல்லாத்தையும் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். திருப்பி போட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் அதிகமாக வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்குறது ஓகே அப்படின்னாக்கா நீங்கள் நிறைய எண்ணெய் விட்டு அதில் கூட நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பேக்கரியில் பார்த்திங்கன்னா அவனில் வேக வைக்கிறதுனால எல்லாமே கரெக்டாக ஈவனாக வே ஒரே கலரில் இருக்கும். நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு வேக வைக்கிறதுனால ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு வேக வைக்கணும். அதே மாதிரி ஒரு தடவை நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் அடுத்த தடவை தோசைக்கல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் ஊற்றி வேக வைக்கணும். அந்த ப்ரெட் க்ரம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக க கரிஞ்சி போன மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் இந்த வேறு ஒரு கட்லெட் வச்சிங்க அப்படின்னாக்கா அந்த கருப்புலாம் அதில் ஒட்டிக்கும். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது அதுக்கு அடுத்த பேட்ச் போடும்போது க்ளீன் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா சைடும் வந்ததுக்கப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பாக இருக்கும் மேலே. அந்த அந்த டைமில் நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம்.
இந்த மாதிரி தோசைக்கல்லில் வேக வச்சு எடுக்க போகிறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் அடுத்த பேட்ச் போடும்போது தோசைக்கல்லை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ப்ரெட் க்ரம்ஸ்லாம் கரிஞ்சி போனதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அடுத்த கட்லெட் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வேக வச்ச கட்லெட் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த கலர் மேலே அந்த ஈவனாக அந்த கலர் மட்டும் நமக்கு வந்து தோசைக்கல்லில் வேக வச்சோம் அப்படின்னாக்கா கிடைக்காது. நீங்கள் வானலில் எண்ணெய் எண்ணெய் நிறைய ஊற்றி நீங்கள் அதில் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வரலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கலர் வந்து முக்கியம் இல்லை, நம்ம வந்து எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கூடாது அப்படின்றதுக்காக நான் அந்த மாதிரி உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த கட்லெட் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பட்டோம். மறக்காமல் நம்ம சேனலில் நான் நிறைய வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.